உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருளிருந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகள் மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருளிருந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி
எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். எல்லோரையும் விண்ணுலக பாதையில்
வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே.
ஆட்சி வருக. உமது திருவுளம்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
எங்களுக்காக எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறை அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்த.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவர் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாம் இறைவா, உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, தூய ஆவியாகிய இறைவா, என்றும் வாழும் பிதாவே, அளவற்ற மகத்துவங்களாகவும் நிறைந்த இயேசுவின் திரு இருதயமே, இறைவனுடைய அர்ப்பிக்கப்பட்ட ஆலயமான இயேசுவின் திரு இருதயமே, அதி உன்னதமான இயேசுவின் திரு இருதயமே, தயாளமும் சிநேகமும் நிறைந்த இயேசுவின் திரு முழுமையாக நிறைய பெற்ற இயேசுவின் திரு இருதயமே, நல்ல ஆராதனை புகழ்ச்சிக்கும் முற்றும் உரிய இயேசுவின் திரு இருதயமே, இருதயங்களுக்கெல்லாம் அரசும் அவைகளின் மைய இடமுமான இயேசுவின் திரு இருதயமே, உகந்த பிரிய நேசமுள்ள இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உம்மில் நிறைந்துள்ள நன்மைகளை நாங்கள் அனைவரும் பெற்று மகிழ செய்யும் இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
நித்திய சிகரங்களின் ஆசையாகிய இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உம்மை மன்றாடி வேண்டும் அனைவருக்கும் நிறைவேறுமான இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
விந்தை அவமானங்களால் நிறைந்த மிகுந்த பலியான இயேசுவின் திரு இருதயமே, இறைவனின் செம்மறியே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும். பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, நீர் இறங்கி மன்னிப்பளித்த உம் திருமகனுமாகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக
இயேசு கிறிஸ்துநாதர் கல்லறையிலிருந்து உயிர்த்து எழுந்தருளிய தம்முடைய திருத்தாயாருக்கு காண்பிக்கிறார். முதலாவது, தேவமாதா தமது திருமைந்தன் உயிர்த்ததைக் கண்டு அடைந்த பேரானந்தமும், இரண்டாவது, தேவமாதா தம்முடைய திருமைந்தன் மற்றற்ற மகிமை பெற்றதைக் கண்டு அடைந்த ஆனந்தமும், மூன்றாவது, தேவமாதா தமது திருமைந்தனிடத்தில் அவரை விட்டு உமது திருமைந்தன் உமக்கு காணப்படும் பொழுது அந்த மகிமையான ராஜாவை தொடர்ந்து பிதா பிதாக்களும் தீர்க்கதரிசிகளும் ஆதி தகப்பன் ஆதி தாய் முதற்கொண்டு நாலாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்திருந்த புண்ணிய ஆத்மாக்கள் எல்லோரும் உம்மை தங்கள் ராக்கினியா அதிக சந்தோஷமும் பாக்கியமும் அனுபவித்தீரே. நீச பாவியாகிய நானும் அவர்களோடு உம்மை இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டியது. பரிசு உம்முடைய சிறுவங்களை வணங்காமல் இருக்கக்கூடாது என்று நான் எழுதினதினால் என் கை அறுபட்டதே. அந்த வணக்கம் உமக்கு ஏற்கும் வணக்கம் என்றும் என் பேரில் எழுதின காகிதம் பொய்யான காகிதம் என்றும் எல்லோரும் அறியும்படி என் கையை ஒட்ட வைத்தீரானால் அதை கொண்டு இனிமேல் உம்முடைய வணக்க ஸ்தோத்திரத்திற்காக முன்னிருந்தது போல் கொட்டிக் கொண்டனர். சகோதரரே, இடைவிடாமல் தேவமாதாவுடைய திருப்பட்டங்களையும் சிறுவங்களையும் நீங்கள் வணங்க வணங்குவது மட்டுமின்றி அவைகளை உங்களால் இயன்ற அளவு மற்றவர்களுக்கும் மற்றவர்களும் வணங்கும்படி செய்ய கடவீர்களாக.